ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு கோலாலம்பூர் காமன்வெல்த் போட்டியில் ஐம்பது கிலோமீட்டர் பெருநடை பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றவரான ஜி சரவணனின் சோக கதை பிரதமரின் காதுகளுக்கும் எட்டியுள்ளது. இதையடுத்து டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் அரசியல் செயலாளர் Dato Ahmad Farhan Fauzi Kuala Lumpur Malaya பல்கலைக்கழக மருத்துவ மையத்தில் சிகிச்சை பெற்று வரும் சரவணனை நேற்று நேரில் சென்று நலம் விசாரித்தார். இளைஞர் விளையாட்டுத்துறை துணை அமைச்சர் அடாம் அடிலியும் உடன் சென்றார். அதன்போது பிரதமரின் நன்கொடையாக சரவணனுக்கு பத்தாயிரம் ரிங்கேட் வழங்கப்பட்டது. ஐம்பத்தைந்து வயது ஜி சரவணன் எம்என்டி அல்லது மோட்டார் நியூரோன் டிசீஸ் எனப்படும் ஒருவித அரிய நரம்பியல் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். தசைகளை பலவீனமடைய செய்யும் அந்நோய்க்கு நிவாரணமில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தினசரி வாழ்க்கை பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்கும் போதிய பணம் இன்றி அவர் சிரமப்பட்டு வருகிறார். Vanakkam Malaysia கூட அவர் படும் கஷ்டங்களை நேற்று விரிவாக வீடியோவில் வெளியிட்டிருந்தது. இந்நிலையில் பிரதமர் சார்பில் சரவணனுக்கு நிதி உதவி வழங்கப்பட்டுள்ளது. பிரதமரின் அதிகாரியும் துணை அமைச்சரும் மருத்துவமனைக்கு நேரில் வந்து நலம் விசாரித்தது குறித்து சரவணன் நெகிழ்ச்சி அடைந்தார். உதவிக்கும் நன்றி கூறினார்.
ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan international Indian expo இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஏழு ஏப்ரல் வரை சிரம்பான் பிரிமா, சிரம்பான் கேடிஎம் ஸ்டேஷன்ஸ் எதிர்ப்புறம். ஷாப்பிங் செய்ய ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க திரண்டு வாருங்கள்.
சட்ட சீர்திருத்தங்களுக்கான பிரதமர் துறை துணை அமைச்சர் எம் குலசேகரன் நேற்று இந்தியாவின் ஜவுளித்துறை அமைச்சர் பபித்ரா மார்கரிதாவுடன் சந்திப்பு நடத்தினார். தலைநகரில் நடைபெற்ற அச்சந்திப்பில் மலேசியாவுக்கான இந்திய உயர் ஆணையர் பி என் ரெட்டி, துணை உயர் ஆணையர் சுபாஷினி நாராயணன், மலேசிய இந்திய வர்த்தக தொழிலியல் சங்கங்களின் சம்மேளனத்தின் உதவி தலைவர் டத்து நாதன் கே சுப்பையா, சொக்சோ முதலீட்டு குழுவின் உறுப்பினர் கண்ணன் தங்கராசு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இருவழி உறவை வலுப்படுத்துவது உட்பட பல்வேறு விவகாரங்கள் அதன் போது விவாதிக்கப்பட்டன. இந்தியாவுக்கு ஏற்றுமதியாகும் மலேசிய ஜவுளி பொருட்கள் மீதான வரி, இந்தியாவுக்கு வர்த்தக சுற்றுலா மேற்கொள்ளும் மலேசிய வர்த்தகர்களுக்கு விசா தேவைகளில் இருந்து விலக்களிக்கும் சாத்தியம் உள்ளிட்டவையும் அவற்றில் அடங்கும். கலந்தாய்வு நல்ல பலனை தந்திருப்பதாக கூறிய குலசேகரன், இங்குள்ள இந்திய உயர் ஆணையத்துடன் மேற்கொண்டு விவாதிக்கப்படும் என்றார். இவ்வேளையில் ஐடெக் எனப்படும் இந்திய தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பின் கீழ் இந்தியாவில் பயிற்சி மேற்கொள்ள மலேசியர்களுக்கு கூடுதலாக இருநூறு இடங்கள் ஒதுக்கப்பட்டதற்கும் குலசேகரன் நன்றி தெரிவித்தார். அவை இணைய பாதுகாப்பு, ஏஐ தொழில்நுட்பம், டிஜிட்டல் தடயவியல், டிஜிட்டல் மற்றும் நல்லாட்சி தொடர்பான பயிற்சிகளாகும்.
மலேசியா இந்தியா இடையில் நிலவும் வலுவான உறவின் அடையாளத்தை இது பிரதிபலிப்பதாக அவர் கூறினார். இது தவிர பீகாரில் உள்ள நலாண்டா பல்கலைக்கழகம் குறித்தும் பேசப்பட்டது. பல முக்கிய துறைகளில் உபகார சம்பளத்துடன் மேற்படிப்பை வழங்கினாலும் தற்போது அப்பல்கலைக்கழகத்தில் மலேசியர்கள் யாரும் சேரவில்லை துரதிருஷ்டவசமானது. எனவே அப்பல்கலைக்கழகத்தை பற்றி மேலும் அறியவும் வழங்கப்படும் பல்வேறு படிப்புகளை கருத்தில் கொள்ளவும் மலேசியர்களை குலசேகரன் கேட்டுக்கொண்டார்.
கடல் கடந்து நிலம் கடந்து போனாலும் தமிழ் கடந்து போகாத மலேசிய தமிழர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். நான் தாமல் சரவணன். பக்தி தமிழ் வரலாறு அப்படிங்கிற தலைப்புல நான் உரையாற்ற இருக்கிறேன். ஐந்து நகரங்கள்ல ஐந்து பொழிவுகள். ரொம்ப வேகமா உங்களுடைய பெயர்களை முன்பதிவு செஞ்சு நிகழ்ச்சிக்கு வந்துருங்க. சந்திப்போம்.
சைவ திருக்கோயில் கலைக்கல்வி அறவாரியம் தனது திருக்கோயில் சமய கல்லூரி திட்டத்திற்காக ஆயிரம் பேர் கலந்து கொள்ளும் மாபெரும் விருந்து நிகழ்ச்சி ஒன்றை நடத்துகின்றது. எதிர்வரும் மே பத்தாம் தேதி சனிக்கிழமை இரவு மணி ஏழு முதல் சிலாங்கூர் ஷாலா மிட்லண்ட்ஸ் மாநாட்டு மண்டபத்தில் இவ்விருந்து நிகழ்ச்சி நடைபெறும். தலைநகரின் மிக சிறந்த உணவு நிறுவனங்களின் விருந்துடன் திருமுறையில் பரதநாட்டியம், திருமுறை பன்னிசை உள்ளிட்ட கலை நிகழ்ச்சியுடன் அறவாரிய திட்டத்தை பற்றிய முழு விளக்க காணொலி காட்சிகள் அதில் ஒளிபரப்பப்படும். சிலாங்கூர் கிர்லிங் பட்டணத்திற்கு அருகில் ஏழு புள்ளி நான்கு ஒன்பது ஏக்கர் நிலத்தில் ஐம்பது மில்லியன் ரிங்கெட் மதிப்பில் அமையும் இப்பெருந்திட்டத்தில் ஆகம நெறி வழுவாமல் ஒரு சைவ திருக்கோயில் அமைகிறது. இந்துக்களின் திருமணம், சமய கருத்தரங்குகள் ஆகியவற்றை நடத்த ஏதுவாக இரண்டு மாடிகளில் பலநோக்கு மண்டபம் ஒன்றும் அமைக்கப்படுகிறது. இரண்டாம் பகுதியில் மாணவர் விடுதியுடன் கூடிய அனைத்து வசதிகளுடன் சமய கல்லூரி அமைக்கப்படுகிறது. இதில் திருக்கோயிலுக்கான பூசகர், ஓதுவார் ஆகியோருக்கான பயிற்சியுடன் சமய ஆசிரியர்களும் உருவாக்கப்படுவர். மூன்றாம் பகுதியாக ஆயிரத்து இருநூறு பேர் அமரும் மாநாட்டு மண்டபம் ஒன்று அமைக்கப்படும். முழுநேர பயிற்சி பெற்ற சமய ஆசிரியர்களும் சமய பணியாளர்களும் நமக்கு இல்லை என்ற குறையை போக்கும் பொருட்டே இப்பெருந்திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. சிலாங்கூர் மாநில அரசின் அனுமதியுடனும் மலேசிய இந்து சங்கத்தின் ஆதரவுடனும் இத்திட்டத்தின் கட்டுமான பணிகள் தொடங்கியுள்ளன. எனவே மலேசிய இந்துக்கள் விருந்தில் கலந்து கொண்டு திருப்பணி நிறைவேற ஆதரவளிக்குமாறு அறவாரியத்தின் தலைவர் முனைவர் நாகப்பன் ஆறுமுகம் கேட்டுக்கொண்டுள்ளார். தலைநகருக்கு வெளியே இருப்பவர்கள் தொலைபேசி வழியாக பதிவு செய்து கட்டணத்தை செலுத்தலாம். விருந்தன்று மண்டப முகப்பில் அவர்கள் அழைப்புதலை பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு கீழ்காணும் எண்ணை தொடர்பு கொள்ளலாம். வேண்டாத வேலையால் இரண்டு மாணவர்கள் கைதாகி இருப்பதை அடுத்து ஜொகூர் கூலாய் ஃபூன்யூ இடைநிலைப் பள்ளியின் தலைமையாசிரியர் பதவி விலகியுள்ளார். கன் சுவாங்சி ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி தனது ராஜினாமா கடிதத்தை வழங்கியதாக பள்ளியின் இயக்குநர் வாரியம் கூறியது. ஏஐ அதிநவீன தொழில்நுட்ப உதவியுடன் போலியாக பெண்களின் நிர்வாண படங்களை உருவாக்கி அவற்றை இணையத்தில் விற்றதன் பேரில் அவ்விரு ஆண் மாணவர்களும் கைதாகி போலீஸ் விசாரணைக்கு ஆளாகியுள்ளனர்.
அவ்விவகாரத்தை கடுமையாக கருதுவதாக கூறிய இயக்குனர் வாரியம் பள்ளி தலைமையாசிரியரின் ராஜினாமாவை ஏகமனதாக ஏற்றுக்கொண்டது. அவ்விவகாரம் குறித்து முன்னாள் மாணவர்கள் சங்கம் அளித்துள்ள புகாரை விசாரிக்க ஐந்து பேர் கொண்ட சுயேட்சை விசாரணை குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது. எடிட் செய்யப்பட்ட தங்களின் புகைப்படங்கள் இணையத்தில் விற்கப்படுவதாக அப்பள்ளி மாணவிகளும் முன்னாள் மாணவர்களும் இம்மாத தொடக்கத்தில் புகார் அளித்த பிறகே அச்சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்ததை தொடர்ந்து பதினாறு வயது பையனும் பத்தொன்பது வயது இளைஞனும் கைதாகி விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அந்த பதினாறு வயது மாணவன் சமூக ஊடகங்களில் இருந்து மாணவிகளின் புகைப்படங்களை திருடி அவர்களின் முகங்களை ஏ ஐ உதவியுடன் நிர்வாண படங்களில் தத்ரூபமாக எடிட் செய்துள்ளான். பின்னர் தலா இரண்டு ரிங்கேட்டுக்கு அவற்றை இணையத்தில் விற்று வந்துள்ளதும் அம்பலமாகியுள்ளது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
சிங்கப்பூரில் நிர்வாண கோலத்தில் போலீஸ்காரர்களை கத்தியால் தாக்கிய இளைஞன் மீது இன்று நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்படுகிறது. வியாழக்கிழமையன்று ஹோக்வாங் எவென்யூ எட்டு குடியிருப்பு பகுதியில் பிற்பகல் ஒரு மணிக்கு மேல் அச்சம்பவம் நிகழ்ந்தது. திறந்தவெளி கார் நிறுத்தும் இடத்தில் நிர்வாணமாக சுற்றித் திரிந்த ஆடவன் வாகனங்களை சேதப்படுத்தினான். பிறகு முப்பது வயது ஆடவரை அவன் கத்தியால் தாக்கினான். அதோடு நிற்காமல் கையில் கிடைத்த ஆணிப்பலகையை எடுத்துக்கொண்டு அருகிலுள்ள பேருந்து நிறுத்தும் இடத்தையும் அவன் சேதப்படுத்தினான். தகவல் கிடைத்து சம்பவ இடம் வந்து சேர்ந்த போலீசார் அவனை கைது செய்ய முயன்றனர். ஆனால் அவர்களையும் ஆணிப்பலகையால் அவன் தாக்கியதில் மூன்று போலீஸ்காரர்கள் காயமடைந்தனர். கடும் போராட்டத்திற்கு பிறகு அவனை கைது செய்து போலீசார் கொண்டு சென்றனர். அபாயகரமான ஆயுதத்தால் வேண்டுமென்றே காயம் விளைவித்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவ்விளைஞனுக்கு அதிகபட்சம் ஏழு ஆண்டுகள் சிறையுடன் அபராதம் அல்லது பிரம்படி விதிக்கப்படலாம். முன்னதாக கத்திவெட்டுக்கு ஆளான ஆடவர் கையில் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரையும் அவரின் மூன்று வயது மகனையும் தாக்குதல்காரனிடம் இருந்து பாதுகாத்த பொதுமக்களில் ஒருவரான ஷாரி முகமது என்பவருக்கும் சிங்கப்பூர் போலீஸ் பாராட்டு தெரிவித்தது. ஆபத்தான நேரத்தில் விரைந்து செயல்பட்டு உயிர் காத்ததற்காக அவருக்கு பொது மனப்பான்மை விருதும் வழங்கப்படுகிறது. யுக்ரைன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் விரைவில் முன்னேற்றம் காணப்படவில்லை என்றால் அதிலிருந்து அமெரிக்கா ஒதுங்கிக் கொள்ளும். மாஸ்கோவும் கியேவும் தொடர்ந்து பிடிவாதம் காட்டினால் விலகிக் கொள்வதை தவிர வாஷிங்டனுக்கு வேறு வழியில்லை என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்தார். கண்மூடி கண் திறப்பதற்குள் போர் நிறுத்தம் நிகழ வேண்டும் என நான் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் கூடிய சீக்கிரம் அது நடந்தாக வேண்டும் என வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் பேசினார். இரு நாடுகளின் பிடிவாதத்தால் அப்பாவி மக்கள் செத்து மடிகிறார்கள். இது நிறுத்தப்பட வேண்டும். ஆனால் அம்முயற்சியை நீங்கள் கடினமாக்கினால் அமெரிக்காவுக்கு அதில் இனியும் வேலை இருக்காது என ட்ரம்ப் கடிந்து கொண்டார். ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு யுக்ரைன் மீது போர் தொடுத்த ரஷ்யா போர் நிறுத்தத்திற்கு சில முக்கிய நிபந்தனைகளை விதித்துள்ளது. யுக்ரைனும் அதன் பங்குக்கு இழுத்து பிடிப்பதால் அமைதி முயற்சி தாமதமாகி வருகிறது.
ஜனவரியில் இரண்டாம் தவணையான அதிபரான வேகத்தில் இந்த ரஷ்ய யுக்ரைன் போருக்கு முடிவு கட்ட ட்ரம்ப் எண்ணியிருந்தார். ஆனால் இரு நாடுகளும் இறங்கி வர மறுப்பதால் உள்ளபடியே அவர் விரக்தி அடைந்து உள்ளார். இரண்டு மாதங்களுக்கு முன்னர் அமெரிக்கா சென்ற யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தன்னிடமே பிடிவாதமாக பேசியதால் ட்ரம்ப் அவரை திட்டி வெள்ளை மாளிகையில் இருந்து அனுப்பியது குறிப்பிடத்தக்கது. வங்காளதேசத்தில் சிறுபான்மை இந்துக்களுக்கு எதிரான வன்முறை தாக்குதல்கள் தொடருகின்றன. ஆக கடைசியாக முக்கிய இந்து அமைப்பின் தலைவர் ஒருவர் அடித்தே கொல்லப்பட்டுள்ளார். பாபேஷ் சந்திரா எனும் அவ்வாடவரின் வீட்டுக்கு இரண்டு மோட்டார் சைக்கிளில் வந்த நான்கு மர்ம நபர்கள் அவரை கடத்தி சென்றுள்ளனர். மறுநாள் அதே கும்பல் பேச்சு மூச்சின்றி கிடந்த பாபேஷை ஒரு வேனில் கொண்டு வந்து வீட்டில் வீசி சென்றது. உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டவர் ஏற்கனவே இறந்துவிட்டதை மருத்துவர்கள் உறுதிப்படுத்தினர். கொலையாளிகளை தீவிரமாக தேடி வருவதாக உள்ளூர் போலீஸ் கூறியது. இச்சம்பவம் அங்குள்ள இந்துக்களை மேலும் சினமடைய செய்துள்ளதோடு உள்ளபடியே பாதுகாப்பு குறித்த அச்சுறுத்தலையும் அதிகரிக்க செய்துள்ளது. அந்த வங்காள விரிகுடா நாட்டில் இந்துக்களின் வீடுகள், வழிபாட்டு தலங்கள், கடைகள் ஆகியவை சூறையாடப்பட்டு சேதப்படுத்தப்பட்டதாக கடந்த மாதம் மட்டும் நூற்று நாற்பத்தேழு சம்பவங்கள் பதிவானதாக மனித உரிமை அமைப்பொன்று கூறுகிறது. முப்பத்தாறு இந்து கோயில்களுக்கு தீ வைக்கப்பட்டது உட்பட நானூற்றி எட்டு கோயில்கள் சேதப்படுத்தப்பட்டதும் அவற்றில் அடங்கும்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
அமெரிக்க பாப் இசை பாடகி கெட்டி பெரி உட்பட வெறும் பெண்கள் மட்டுமே அண்மையில் விண்வெளிக்கு மேற்கொண்ட பதினொன்று நிமிட பயணம் முழுக்க முழுக்க ஒரு நாடகமே என இணையவாசிகள் புதிய சர்ச்சையை கிளப்பியுள்ளனர். குறிப்பாக கெட்டி பெரியின் தலைமுடி தவறான திசையில் மிதப்பதை எக்ஸ் பயனர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இதற்கு முன் அனைத்துலக விண்வெளி நிலையத்தில் சிக்கிக்கொண்ட நாசா விஞ்ஞானி சுனிதா வில்லியம்ஸின் தலைமுடி எப்போதும் மேல் நோக்கி கண்ணா பின்னா என விரிந்திருக்கும். ஆனால் கெட்டி பெரி மற்றும் அவருடன் சென்ற பெண்களின் தலைமுடி அப்படி இல்லை. தலைமுடி பெரிதாக எதுவும் கலையாமல் இருப்பதில் இருந்தே இது ஒரு பித்தலாட்டம் தான் என அப்பட்டமாக தெரிவதாக கருத்துக்கள் குவிகின்றன.
எனினும் ஒரு எக்ஸ் பயனர் சற்று மாறுபட்ட கருத்தை பதிவிட்டார். அதாவது விண்வெளிக்கு செல்லும் முன்னரே அப்பெண்கள் சிகை அலங்கார நிபுணர்களின் உதவியை நாடியிருக்கலாம். அதுவே கூட அவர்களின் தலைமுடி கலையாமல் போனதற்கு காரணமாக இருக்கலாம் என்றார் அவர். இது தவிர விண்கலத்தில் மிதக்கும் போது கெட்டி பேரியுடன் சென்ற செய்தியாளர் கேலி கிங்கின் கையும் மர்மமான முறையால் மறைந்து விடுவது ஒரு வீடியோவில் தெரிகிறது. இதுவும் வலைத்தளவாசிகளின் ஆந்தை கண்களில் எப்படியோ பட்டுவிட்டது. ஆக கிரீன் ஸ்கிரீன் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வீடியோ எடுத்துவிட்டு வெற்றிகரமான விண்வெளி பயணம் என அவர்கள் நாடகமாடுவதாக வலைத்தளங்களில் சரமாரியாக குற்றச்சாட்டுகள் பறக்கின்றன. எனினும் Blue Origin rocket slow motion முறையிலான வீடியோவை வெளியிட்டு அக்குற்றச்சாட்டில் உண்மையில்லை என்பதை நிரூபித்துள்ளது. வீடியோவை மெதுவாக ஓட்டிவிட்டு பார்த்தால் கேலி கிங்கின் கை எங்கும் மறையவில்லை என்பது நன்றாக தெரியும். கை மாயமானதாக கூறும் எக்ஸ் பயனரின் வீடியோ சரியாக எடிட் செய்யப்படாததால் ஒருவேளை அப்படி தெரிந்திருக்கலாம் என ப்ளூ ஒரிஜின் கூறியது. ஜெஃப் பேசஸின் ப்ளூ ஒரிஜின் ராக்கெட்டில் பதினொன்று நிமிட பயணமாக கெட்டி பெரியும் இதர ஐந்து பெண்களும் ஏப்ரல் பதினான்காம் தேதி விண்வெளிக்கு சென்று திரும்பினர்.
ராஜயோகாவின் தனித்துவம் நிறைந்த ஓமம் தண்ணீர் சுப காரியங்களுக்கு உபயோகிக்க ராஜயோகாவின் பன்னீர், ராஜயோகாவின் சுத்தமான தேங்காய் எண்ணெய் மற்றும் ராஜயோகாவின் தரமான எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெய், இவை அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.